இந்தியா கூட்டணியின் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் 100க்கு 100% என வெற்றி வாகை சூடியதற்கு வாழ்த்து கூறுவதற்காக இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களை மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நாங்கள் சந்தித்து எங்களுடைய வாழ்த்துக்களை கூறினோம். இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மாபெரும் சாதனையை அவர் தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்திலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. கடந்த 2004ஆம் ஆண்டு கலைஞர் தலைமையிலே நடத்தப்பட்ட அந்த சாதனையை மீண்டும் நிகழ்த்தி தமிழ்நாடு இந்தியாவிலேயே வேறுபட்ட ஒரு மண், இது பெரியார் மண், திராவிட மண் என்பதை நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். முதல்வருடைய வெற்றி மாலையில் 40 முத்துக்கள் ஜொலிக்கிறது என்பது மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய வாழ்த்து செய்தியாக இருக்கிறது. இதை அவரிடமும் நாங்கள் கூறியிருக்கின்றோம். இப்பொழுது இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணி யாரும் எதிர்பாராத வகையிலே ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறது. நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை பெறாவிட்டாலும் இனிவரும் மாதங்கள் இந்தியா கூட்டணியுடைய மாதங்களாகத்தான் இருக்கும். எங்களை அசைக்க முடியாது என்று சொன்ன பிரதமர் நரேந்திர மோடி இந்த தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை சந்தித்திருக்கிறார். இப்போது அவர் அமைத்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் எத்தனை மாதங்கள் தொடர்ச்சியாக இயங்கும் என்ற ஒரு கேள்விக்குறி பரவலாக எழுந்திருக்கிறது. தமிழிலே ஒன்று சொல்வார்கள், ஆரம்ப ஜோரு அப்புறம் பார் என்று சொல்லி. அப்படிப்பட்ட நிலையில்தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். அந்த ஆட்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய nitishkumar அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேகத்தடையாக இருப்பார்கள் என்றும் கருதப்படுகிறது. இனி வரும் நாட்கள் இந்தியா கூட்டணியை போக்கணித்து விட்டு இந்தியாவுடைய அரசியலை யாரும் செய்ய முடியாது என்ற நிலையை உருவாக்கியிருக்கிறது. நன்றி.